அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதீ ஹலக மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிஸாஅ. வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்லு முஹதஸத்தின் பித்ஆ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகின்றானோ அவரை நேர் வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவருடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீம்களாக தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களை, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். யாரை முன்னிறுத்தி மற்றவர்களிடம் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான்.
நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள், நேர்மையான சொல்லையே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான் வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறை மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நாம் நாள்தோறும் குர்ஆனில் இருக்கும் வார்த்தைகளுக்கு விளக்கங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்று நாம் பார்க்க போகிற தலைப்பு புனித மாதங்கள் எவை? புனித மாதங்கள் எவை என்பதை நாம் இன்று பார்க்க போகிறோம். இந்த விளக்கங்களை உங்களுக்கு நான் எங்கிருந்து சொல்கிறேன் என்றால், மார்க்க அறிஞர் பி. ஜெயினுலாப்தீன் கொடுத்த விளக்கங்கள் தான் இது. ஆக சிறந்த மார்க்க அறிஞர். இன்ஷா அல்லாஹ் அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அந்த வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. நாம் புனித மாதங்கள் எவை என்பதை பார்ப்போம். போர் செய்வது தடை செய்யப்பட்ட மாதங்கள் குறித்து இவ்வசனங்கள் பேசுகின்றன. இரண்டாவது அத்தியாயம் 194வது வசனம், இரண்டாவது அத்தியாயம் 217வது வசனம், ஐந்தாவது அத்தியாயம் ரெண்டாவது வசனம், ஐந்தாவது அத்தியாயம் 97வது வசனம், ஒன்பதாவது அத்தியாயம் ஐந்தாவது வசனம், ஒன்பதாவது அத்தியாயம் 36வது வசனம்.
பேசுகின்றன. 9வது அத்தியாயம் 36வது வசனத்தில் அல்லாஹ்வின் ஏற்பாட்டின்படி மாதங்களின் எண்ணிக்கை 12 என்று கூறப்படுகிறது. இந்த 12 மாதங்களில் 4 மாதங்கள் புனிதமானவை என்றும் கூறப்படுகிறது. ஆனால் புனிதமான அந்த 4 மாதங்கள் எவை என்று திருக்குரானில் கூறப்படவில்லை. ஆனாலும் இந்த 4 மாதங்கள் யாவை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியுள்ளனர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வானங்களும் பூமியும் படைக்கப்பட்ட நாளில் இருந்த பழைய நிலைக்கு காலம் திரும்பிவிட்டது. வருடம் என்பது 12 மாதங்களாகும். அவற்றில் 4 மாதங்கள் புனிதமானவை. அவற்றில் 3 மாதங்கள் தொடர்ந்து வருபவை. அவை துல்ஹதா, துல்ஹஜ் மற்றும் மஹர்ரம் ஆகியன ஆகும். மற்றொரு மாதம் ஜமாத்துல் அஹிர், சபான் ஆகிய மாதங்களுக்கு இடையே உள்ள ரஜப் மாதமாகும். புகாரில் 3197வது ஹதீஸாகவும், 4440, 4406, 4662, 5550, 7447 ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நபிமொழி புனிதமான மாதங்கள் யாவை என்பதை விளக்குகிறது. பொதுவாக திருக்குரானில் அடிப்படையான சட்டங்கள் மட்டுமே கூறப்படும். அதற்கான விளக்கத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம்தான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று திருக்குரான் 16வது அத்தியாயம் 44வது வசனம், 16வது அத்தியாயம் 64வது வசனம் ஆகிய வசனங்கள் கூறுவதால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் விளக்கத்தை அல்லாஹ் மூலம் கிடைக்கப்பெற்ற விளக்கம் போலவே எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுபோல் அமைந்த வசனங்களில் விளக்கத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியாகத்தான் அறிந்து கொள்ள முடியும் என்பதால் திருக்குரானுடன் நபியவர்களின் விளக்கமும் அவசியம் என்பதையும் அறிந்து கொள்ள வேண்டும். திருக்குரான் மட்டும் போதும் என யாராவது வாதிட்டால் அந்த 4 மாதங்களை திருக்குரானிலிருந்து அவர்கள் எடுத்துக்காட்ட வேண்டும். அவ்வாறு காட்ட முடியாது எனும்போது திருக்குரானுடன் நபிமொழியும் அவசியம் என்பது நிரூபணமாகிவிடும். திருக்குரானின் கட்டளைகளை பின்பற்றுவதுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டுதலையும் பின்பற்ற வேண்டும் என்பதை இன்னும் மேலதிகமாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
போர், பயங்கரவாதம், ஜிஹாத் ஆகியவை குறித்தும் விளக்கம் கொடுத்திருக்கிறார். ஆகையால் நாம் குரானையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையும் சேர்த்து தான் கடைபிடிக்க வேண்டும் என்பதை இதிலிருந்து நாம் விளங்கிக் கொள்கிறோம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம். லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல். மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யாருதான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அனுமதிப்பவற்றில் அவர்களால் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியை உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகதிஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலூ சமிஅனா வ அத்அனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா வஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மா இக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் அதை நம்பினார்கள். அல்லாஹையும் வானவர்களையும் வேதங்களையும் இறை தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். இறை தூதர்களுக்கிடையே எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாததை எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர், சதக்கல்லாஹுல் அலீம். இன்ஷா அல்லாஹ் எதுவாக இருந்தாலும் எப்பொழுதும் நான் சொல்வது போலதான், இணை வைப்பை ஒருபோதும் வைத்து விடாதீர்கள். ஆனால் அதனால் கை சேதப்பட்டு நிரந்தர நரகத்தை அடைவோம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.
எது இணை வைப்பு? தர்காவுக்கு செல்வது, தாயத்து கட்டுவது, நல்ல நேரம் பார்ப்பது, அல்லாஹ்க்குரிய பண்புகளில் அனைத்தையும் மனிதனுக்கு கொடுத்து அவனை வணங்குவது என்பதை ஒருபோதும் இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அவன் படைத்த படைப்புகளை வணங்குவதை விட்டுவிட்டு படைத்தவனை வணங்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். எவ்வளோதான் அறிவுஜீவியாக மேடைகளில் முழங்கினாலும், எவ்வளோதான் மனிதன் படித்தாலும் அறிவாளியாக இருந்தாலும், சக மனிதனை தெய்வமாக கும்பிடுவது ஒருபோதும் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படாது, ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் நிரந்தர நரகத்தை அடைவார்கள் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். அது உலக மக்கள் அனைவருக்கும் பொருந்தும். ஆகையால் எவன் ஒருவன் இறைவனை மட்டுமே வணங்கி அவனை மேன்மைப்படுத்துகிறானோ அவன் சொர்க்கம் நுழைவான். சக மனிதனை சக மனிதனாக பார்த்து அவனுக்குரிய திறமைகளை போற்றுங்கள். அவன் எதிரே போற்றாமல் அவனுக்கு மறைவாக போற்றுங்கள். ஆனால் அவன் காலில் விழுவது, அவன்தான் தெய்வம் என்பது, அவன் சொல்வதை இறை வாக்கு என்பது தவறு. அதை ஒருபோதும் இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அப்படிப்பட்ட அறிவு ஜீவிகளுக்கு நரகம்தான் பரிசாக இறைவன் அளிக்கிறான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அது யாராக வேணாலும் இருக்கட்டும், எவ்வளோ பெரிய அறிவு ஜீவியாக வேணாலும் இருக்கட்டும், சிந்தனையாளராக இருக்கட்டும், இறைவனுக்கு இணையாக மனிதனையோ இயற்கை ஜீவராசிகளையோ மிருகங்களையோ அவன் இணை வைத்து விட்டால் அவனுக்கு நிரந்தர நரகம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட பாரதூரமான ஒரு விஷயத்தை யாரும் செய்யாதீர்கள். ஓர் இறைவனை வணங்கி சக மனிதனிடம் அன்பாக பழகி மனிதர்களுக்கு உதவி செய்து சொர்க்கத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். நன்மை ஏவுங்கள், தீமையை தடுங்கள், இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவி செய்யுங்கள். நாம் ஒன்றுக்காக தான் பாடுபட்டு கொண்டு வருகிறோம், சொர்க்கத்திற்காக. அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யூடியூபுக்கு மிக்க நன்றி. ஒரு 2-3 நாளாக நீங்கள் 2 வியூஸை மட்டும் கொடுக்கிறீர்கள், பார்வையாளர் கொடுக்கிறீர்கள். அதுவும் நான் அதில் 2 பேர், மற்றவர் யார் என்று தெரியவில்லை. ஆரிப் அவர்களே வாருங்கள். அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இருக்கிறார் என்றும் தெரியவில்லை. ஆகையால் நீங்கள் இப்படி அருமையாக பார்வையாளர் கொடுப்பது மிக சிறப்பாக இருக்கிறது. அதே மற்ற நேரலில் பார்க்கும் பொழுது மிக கேவலமாக இருக்கும் வீடியோக்களை மிக லாவகமாக பார்வையாளர்கள் கொடுத்து லைக்கும் கொடுத்து அதை அதிகப்படுத்துகிறீர்கள். ஆனால் உங்களுடைய ரூலில் அனாச்சாரங்களையும் விபச்சாரங்களையும் வேற என்ன, சமுதாயத்துக்கு கேடு விளைவிக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் மனிதன் செய்யக்கூடாது என்று ரூல்ஸை போட்டு விதிமுறைகளை போட்டு நீங்கள் அதை கடைபிடிக்காமல் அப்படிப்பட்ட வீடியோக்களை தான் நீங்கள் பார்வையாளர்களுக்கு மிக லாகவமாக எடுத்துக்கொண்டு காட்டி கொண்டு வருகிறீர்கள். நல்ல விஷயங்கள் சொல்லும் அனைத்து நண்பர்களையும் அனைத்து மனிதர்களையும் வியூஸ் கொடுக்காமல் மிக கொடுமையாக தண்டித்து விடுகிறீர்கள். ஆகையால் உங்களையும் இறைவன் பார்த்து கொள்வான். அதில் சம்பாதிக்கும் வருமானத்தையும் ஹராமான சில உங்களையும் வைத்து அந்த நரகத்தில் வைத்து குத்துவான் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள் யூடியூப்காரர்களே. ஆகையால் நீங்கள் சொல்வது ஒன்று, நீங்கள் செய்வது ஒன்றாக இருப்பதனால் நீங்களும் அந்த மகசர் மைதானத்தில் குத்து வாங்குவீர்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். முஸ்லீமாக இருந்தால், இறைவனுடைய ரூலுக்கு அப்பாற்பட்டிருந்தால் நிரந்தர நரகம், நேரடியாக நரகத்துக்கு செல்வீர்கள் என்பதை உங்களுக்கு அறிவுரையாக சொல்லிக்கொண்டு நான் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி. வாங்க பீஸ்ஃபுல். வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யூடியூப் ஒரு பயன் பண்ண வேண்டியதாக இருக்கு. அல்லாஹ் அல்லாஹ். நன்றி. அடுத்த நேரில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். நல்லது, போயிட்டு வரேன். அல்லாஹ் அல்லாஹ்.